ஹலோ மக்களே, இன்றைக்கான ரெசிபிக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு மாங்காயை எடுத்துக்கிறோம். அப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி. ஃபஸ்ட்டு மாங்காயை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கிறோம். அப்புறம் பச்சை மிளகாயை ஒன்றும் பாதியமாக உடச்சிக்கணும். இஞ்சை நல்லா துருவி வச்சுக்கலாம். ஒரு குக்கர் எடுத்துப்போம். அந்த குக்கரில் ஃபஸ்ட்டு மாங்காயை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாயை எடுத்து ஃபஸ்ட்டு இஞ்சை போட்டுடலாம். இஞ்சை போட்டுட்டு பச்சை மிளகாயும் போட்டுடலாம். பச்சை மிளகாய் போட்ட பிறகு ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து நமக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை நம்ம விட்டுக்கலாம். இப்போது மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு குக்கரை மூடிடுறோம். ரெண்டு விசில் வந்ததும் நமக்கு வேண்டிய ரசத்துக்கான ஃபஸ்ட்டு பார்ட் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கோவக்காயை நம்ம நறுக்கி பொடி பொடியாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுக்கிறோம். கோவக்காய் நறுக்கி வச்சிட்ட பிறகு கூட கோசியும் எடுத்து நல்லா பூ போல் திருவி வச்சுக்கிறோம். வெங்காயத்தை எடுத்து நீல வாக்கில் இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கிறோம். கோவக்காயோட கோசியும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தையும் போட்டுடணும். நல்லா உடச்சி போடுங்க வெங்காயத்தை. நல்லா நீல வாக்கில் வச்சுருக்கிற வெங்காயத்தை உடச்சி போடுங்க. அதுக்கப்புறம் அரிசி மாவு கொஞ்சோண்டு அரிசி மாவு, ஒரு ஒரு கரண்டி அரிசி மாவு. அப்புறம் கடலை மாவு கொஞ்சம், கடலை மாவு கொஞ்சம், கடலை மாவும் அரிசி மாவும் கொஞ்சோண்டு, கால் பங்கு அரிசி மாவுனா அரை பங்கு கடலை மாவு. கடலை மாவும் போட்டுட்டு கட்டை மிளகாத்தூள் போடுறோம். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக கட்டை மிளகாத்தூள். ஏன்னா சாமான் நிறையா இருக்கிறதுனால காரம் நல்லா உரைக்கணும்ல, காய்கறிகள் நிறையா இருக்கிறதுனால காரம் உரைக்கணும். அப்புறம் உப்பு போடுறோம், தேவைக்கு ஏற்ப உப்பு, பெருங்காயம், கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி எடுத்து தண்ணியை ஊற்றக்கூடாது, தண்ணியை நல்லா தெளித்து விட்டு பிசையணும். அப்படியே பக்கோடா மாதிரி இருக்கணும், தண்ணியே காட்டக்கூடாது. லைட்டாக தண்ணியை தெளித்து தான் விடணும். தெளித்து விட்டு நல்லா பெசறின மாதிரி பிசைஞ்சு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம்.
அப்படியே நல்லா திக்காக இருக்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். எல்லா மாவும் அதுவும் எல்லாம் ஒன்று சேர்ந்து கெட்டியாக இருக்குது பாருங்கள். பக்கோடா பதத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம பக்கோடாக்கு வேண்டியதை ரெடி பண்ணி ஒரு பக்கம் வச்சாச்சு. இப்போ ரசம் ரெண்டு விசிலுக்காக ரசம் ரெண்டு விசில் வந்தாச்சு. இந்த பக்கோடாக்கு தேவையான கொத்தமல்லி கருவேப்பிலையை போட்டுடுறோம். இப்போ இவங்களை அப்படியே ஒரு ஓரமாக வைப்போம். இப்போது குக்கரில் ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்த உடனேவே நம்ம மாங்காய், பச்சை மிளகா, இஞ்சி போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஒன்று சேர வெந்திருக்கும். ஒரு மத்து எடுத்துக்கிறோம். மத்து எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுடணும். ஸ்மாஷ் பண்ணிங்கன்னா எல்லாம் ஒன்று சேர உப்பு காரம் எல்லாம் ஒன்று சேர்ந்துடும். நல்லா மத்து போட்டு ஸ்மாஷ் பண்ணிட்டோமா. இப்போது ஒரு சின்ன வாணலி எடுத்துக்கிறோம். அந்த வாணலியில் தாளிப்பு போட போகிறோம். ஒரு வாணலியில், குட்டி வாணலியில் எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சமாக கடுகு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. அந்த காஞ்ச மிளகாயை நம்ம இப்போ கிள்ளி அந்த ரசத்துக்கு போட போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் ஈயச்சொம்பில் முதல்ல நான் மாற்றிக்கிறேன். ஈயச்சொம்பில் நம்ம ரசம் குக்கர்லேருந்து சவுண்டு வந்தது இல்லையா, அந்த ரசத்தை நான் ஈயச்சொம்பில் மாற்றிக்கிட்டேன். இப்போது கடுகு வெடிக்கிறக்கும் போது ரெண்டு காஞ்ச மிளகா, எண்ணி ரெண்டு காஞ்ச மிளகாய் இருந்தால் போதும். அந்த காஞ்ச மிளகாயை ஒன்றும் பாதியமாக உடச்சி கிள்ளி போடணும். அப்போ தான் காரம் வந்து சுள்ளுன்னு உரைக்கும். கடுகு வெடித்ததும் காஞ்ச மிளகாயை கிள்ளி போடணும். அப்புறம் பெருங்காயத்தை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ இவங்க மூணு பேரும் ரெடி ஆன உடனே ஈயச்சொம்பில் நம்ம ரசம் விட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் நம்ம தாளிப்புக்கு இப்போ போட போகிறோம்.
ஈயச்சொம்பு எப்பயுமே சிம்மில் தான் எப்பயுமே அடுப்பில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் ஈயச்சொம்பு இருந்ததுன்னா அப்படியே உருகி போயிடும். அதனால் எப்பயுமே ஈயச்சொம்பு சிம்மில் தான் இருக்கணும். இதெல்லாம் ஒரு டிப்ஸு. இப்போ அடுத்தது நம்ம பக்கோடாக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பக்கோடாவை இப்போ நம்ம பொடியை பொ பொரிச்செடுக்க போகிறோம். அப்படியே நம்ம பக்கோடாக்கு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேவே எப்படி வெங்காய பக்கோடா போடுறாங்களோ அது போலயே நம்ம அப்படியே எடுத்து பூ மாதிரி அப்படியே எண்ணெயில் ஸ்ப்ரெட் பண்ணி பொரிக்கணும். உருண்டையே உருட்ட வேணாம், அப்படி அப்படியே அப்படி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே அருமையாக பொரிஞ்சு வரும். இந்த கோவக்காய் பக்கோடாவை செய்து கொடுத்து பாருங்கள். கோவக்காய் சாப்பிடாத எல்லா குழந்தைங்களும் கோவக்காய் பக்கோடா சாப்பிடுவாங்க. கோவக்காய் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போது எண்ணெயில் நல்லா நல்லா பொரியுறது. இப்போ நல்லா திருப்பி விடுவோம். முன்னாடியும் வெந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் வேகணும். திருப்பி விட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்து ஷிஃப்ட் பண்ணுறோம் அவங்கள. இப்போ நமக்கு கோவக்காய் பக்கோடா சூப்பராக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இதோ உங்களுக்கு கோவக்காய் பக்கோடா சூப்பராக சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். Thank you.